நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன்.
செல்வா, அவனோட அழகும் கம்பீரமும் எப்படி இருக்குது. என்ன வேணும்? ஆ, அது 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 வந்து
ஆத்தி இவியலா?
யார் இது உங்களுக்கு தெரியுமா என்ன? செல்வா, இது வேற யாரும் இல்ல, மலரோட அப்பா. மலரோட அப்பாவா? ஆனா இவரை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே. எங்க எங்க எங்க? டேய் செல்வா, கண்டுபிடி. இந்த ஆளை எங்கேயோ பார்த்துருக்கோம், ஆனா ஞாபகம் தான் வரமாட்டேங்கு. எதுக்கு இங்க வந்தியா? இல்ல உமக்கு என்ன வேணும்னு கேட்கேன்.
ம், மாணிக்கம்.
நான் நான் வந்து சிவா தம்பியை பார்க்கணும்.
சிவாவையா? இ- இது என்ன கனவு எதுவும் காங்குறோமோ?
சிவாவை எதுக்கு நீங்க பார்க்கணும்? அவனோட அண்ணன் தான் நான். என்ன விஷயம்னாலும் என்கிட்ட சொல்லிட்டு போங்க, நான் பார்த்துக்கிடுதேன். அது வந்து தம்பி, இல்ல நான் முக்கியமான விஷயமா பேசணும், பார்த்துக்கோங்க.
நீயா? நீ- நீ எப்படி இங்க வந்த?
போச்சுது, வந்துட்டானா? அவன் சும்மாவே தலைகால் இல்லாம ஆடுவான். இ- இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியல.
அ- அண்ணே, இவனை யார் உள்ள விட்டது?
என்னாச்சுது?
அந்த சேது சக்தி கூட சேர்ந்து மலர கடத்துனதே இந்த துரோகி தான்.
என்ன? அப்போ என் பொண்ணு இருக்கிற இடம் தெரியும், அப்படித்தானே?
ஆமா, ஆடு வந்து தனியா சிக்கிட்டு என்ன வெட்டுங்க வெட்டுங்கன்னு தலையை கொடுக்குதான். என்னண்ணே கொண்டம் துண்டமாக்கிறவா?
டேய் அமைதலா இருடா. சிவா சொல்றது உண்மையா? அது அது வந்து உங்களை தான் கேட்கேன், சிவா சொன்னது உண்மையா? வாயை திறந்து சொல்லும். நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. என் பொண்ணை நான் எப்படிங்க கடத்துவேன்?
போதும், நடிக்காதிய.
சிவா, உன்னை எனக்கு பிடிக்காதுவேன். அதுக்காக என் பொண்ணை கடத்தி வச்சுட்டு நாடகம்லாம் போடல. அந்த அவசியம் எனக்கும் இல்லை. எப்பவோ வந்து என் பொண்ணை தர தரன்னு இழுத்துட்டு போக தெரியாதா என்ன? ஆனா நான் அதை பண்ணலையே. இவன் சொல்றதும் கரெக்டு தான். இப்ப எதுக்கு இங்க வந்திய? சிவா, என்னோட பொண்ணுனா எனக்கு உசுறு, கேட்டியா? அவ இல்லாம நான் இருந்துக்கிட மாட்டேன்.
இப்ப என்ன சொல்ல வராவ?
என் பொண்ணு இருக்கிற இடம் எனக்கு தெரியும். ஆ, என்ன தெரியுமா? அப்போ அங்க போய் காப்பாத்தாம இங்க எதுக்கு வந்திய? அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்குது.
இப்ப என்னதான் சொல்லுதியா?
நான் விளக்கமாவே சொல்லுவேன். சிவா, மலர் இருக்கிற இடம் எனக்கு தெரியும் பாத்துக்க. நான் மட்டும் தனியா போனா நானும் மலரும் சிக்கிக்கிடுவோம். அவனுங்க ரெண்டு பேரும் எங்களை சும்மா விட மாட்டானுங்க. அதனாலதான் உன்கிட்ட சொல்லலான்னு இங்க வந்தேன் பாத்துக்க. சரி, இப்ப மலர் எங்க இருக்கா?
நானே கூட்டிட்டு போறேன்.
நம்பலாமா?
என்னை நம்பித்தான் ஆகணும்.
டேய் செல்வா, அவர் பொண்ணை பெத்தவர் பார்த்துக்க. அவருக்கும் இப்போ ஆசை இருக்குதுல்ல. இந்த ஒரு தடவை அம்மா பேச்சை கேட்டு போங்களேன். எனக்கு என் மருமவ வீட்டுக்கு வந்தால் போதும். சிவா.
சரிம்மா.
மலர் இப்போ எங்கே இருக்கா?
அது அது வந்து என்ன, அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்குதே ஒரு பங்களா.
ஆமா.
அ- அங்கதான் கட்டி போட்டு வச்சிருக்கானுங்க.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அந்த மணியை வரும்போது பார்த்தேன். அவனை இழுத்து ரெண்டு சாத்து சாத்துனதும் சொல்லிட்டான்.
அப்படியா?
டேய் சிவா, இப்பவே கிளம்புத. அவனுங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு மலர கூட்டிட்டு வாடா.
ஆ சரிண்ணே. என் மலர் கிடச்சிட்டா. ஏய் பொண்டாட்டி, வரேன்டி.
ஆ, நானும் வரேன்.
எதுக்கு? வேணாம், நீங்கள் இங்கேயே இருங்க, நானே போய் கூட்டிகிட்டு வர்றேன்.
இ- இல்ல தம்பி, நானும் வரேனே. சரி, அவியலையும் கூட்டிட்டு போடா.
அ- அண்ணே, அது வந்து விமல் ராம் இருக்காங்களே.
பரவாயில்ல, இவரையும் கூட்டிட்டு போ.
சரி.
ம், ம், வேகமா போலாம். மலர் எங்க இருக்கிறான்னு நமக்கு இந்த விஷயம் தெரியும்னு அவனுங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி நம்ம போய் ஆகணும். ஆமா செல்வா, அவர் சொல்லுறதும் கரெக்டு தான். வண்டியை எடுடா, வாங்க போலாம். அம்மா.
ம், என்னப்பா?
நாங்க வீட்டுல இல்லாத டைம் யார் வீட்டுக்குள்ள வந்தாலும் விடாதீங்க. மாணிக்கம், நீ இங்கே இரு. ஆ- ஆனா செல்வா, நீ மட்டும். நான் பாத்துக்கிடுதேன். வீட்டுக்கு காவலா நீ இரு, நாங்க பாத்துக்கிடுதோம். சரி.
மாணிக்கம்.
ஆ சொல்லுங்கம்மா.
ம், நீ வீட்டை பார்த்துக்க. பெரிய பொண்ணு அனு சுக்கி எல்லாம் வீட்டில் தான் இருக்காளுவ. ம், நான் கோயிலுக்கு போயிட்டு வர்றேன்.
ஆ அது வந்து செல்வா சொன்னதை கேட்டியல? ஆ, யாரும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது.
டேய், நான் கோயிலுக்கு போயிட்டு வர்றேன்னு சொன்னேன்.
ஆ, அதான் யாரும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. செல்வாவோட உத்தரவு, அவனோட கட்டளை. செல்வா வந்ததுக்கப்புறம் நானே உங்களை கூட்டிட்டு போறேனே.
டேய், பக்கத்தில் தான் இருக்குது பார்த்துக்க. நான் போனதும் வந்துடுவேன்டா.
அம்மா சொல்றதை கேளுங்க. இப்ப சரியில்லை, உங்களுக்கு ஏதாவது ஆயிட்டுனா?
எனக்கு ஒன்றும் ஆகாது.
இல்லம்மா, செல்வா வரட்டும், அதுக்கப்புறம் கோயிலுக்கு போய்க்கிடலாம். செல்வாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன கொன்னே போட்டுருவான்.
பாவி பயலே, ஒரு கோயிலுக்கு விட மாட்டேங்கானே.
என்னம்மா, உள்ள போங்க.
சரி போகிறேன். நீ சாப்பிட்டியாப்பா?
ஆ சாப்பிட்டேனே.
அதெல்லாம் கரெக்டாக பண்ணிரு.
என்ன சொல்லுதியா?
ஆ அது ஒன்றும் இல்லையே, பார்த்து பத்திரமா இருந்துக்கன்னு சொல்ல வந்தேன்.
அப்படியா, சரி சரி.
அவன் எத்தனுக்கெல்லாம் எத்தனா இருக்கான், வெளியே கூட போக முடியல. என்னடா குடும்பம் இது. அங்கதான் நிம்மதியாக இருக்க விட மாட்டேனானுங்க, இங்கேயும் வந்து ஆரம்பிச்சிட்டானுங்களே.
ஆ, அம்மா உள்ள போங்கன்னு சொன்னேன்.
அடேங்கப்பா, போகிறேன்டா. உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சுது பார்த்துக்க. போகிறேன்.
அம்மா இப்ப என்ன சொல்லிட்டு போறாங்க? செல்வா தானே சொன்னா இவிய கோயிலுக்கு போகணும்னு சொல்லுதாவ. அவன் என்னடானா யாரையும் வீட்டை விட்டு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லுதான். அம்மா சொல்லுறதை கேட்கணுமா, அவன் சொல்லுறதை கேட்கணுமா? ஐயோ எனக்கே புரிய மாட்டேங்கி. நல்லா சூடா ஒரு கப் டீ குடிச்சாதே சரி வரும் பாத்துக்க. போவோம். எ- எங்க கிச்சன்ல யாரையும் காணா?
டேய் என்னடா வேணும்?
அது ஒண்ணும் இல்லம்மா.
என்ன ரொம்ப குதூகலமா இருக்கிற மாதிரி இருக்குது? ஆமாட்டி, அதே மலர் கிடைச்சிட்டாவல. ஓ அப்படியா? அதே மாமியார் முகத்துல இம்புட்டு சந்தோஷம். ஆனா எங்களை பாத்தீங்களா? என்ன டீ ஆச்சுது? உங்க மாமன் என் மூஞ்சிலேயே முழிக்காதேன்னு சொல்லிட்டாவ. என்கிட்ட பேச மாட்டேன்னு வேற சொல்லிட்டாவளே. பயப்புள்ள எம்புட்டு வீராப்புல போகுது. ஆனா உங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அதாச்சும் பரவாயில்ல டி. இந்த விமல் பயப்புள்ள இருக்குதுல்ல, என் பின்னாடியே சுத்துவான் பாத்துக்க. இன்னைக்கு நானே வழிய வழிய போறேன் டி. பயப்புள்ள கண்டுக்க மாட்டேங்கிறே. ஆத்தாடி, நமக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை. அதுக்கு நான் என்ன டீ பண்றது? மாமியாரே, நீங்களா ஒரு மாமியாரா? உங்க புருஷனை எப்படி லவ் பண்ணியா? இல்ல கேக்கேன், ஒருவேளை அவரை மாதிரிதான் இருக்காங்களோ? ஏட்டி ஓட விட்டு அடிச்சு போடுவேன் பாத்துக்க. நான் உனக்கு மாமியார் டீ. அத்தை, நான் உங்களுக்கு மருமாவை பாத்துக்கங்க. ஆ நானும் தான் நானும் தான். அந்த பையப்புள்ள பேச மாட்டேங்கிட்ட. என் பிள்ளைகளை பத்தி எனக்கு தெரியும் டி. என்ன தெரிஞ்சது? அவனுங்க அப்படியே அவங்க அப்பனை மாதிரி பாத்துக்க. இதுல எல்லாம் ரொம்ப வீக்கு டி. ஒரு நிமிஷம் கூட இருந்துக்கிட மாட்டானுங்க. ஆனா அந்த சிவா பையப்புள்ள இருக்குதே, அவன் எத்தனுக்கும் எத்த வீம்பு புடிச்சிட்டான் விடவே மாட்டானே. நீங்கெல்லாம் தாயா இல்ல நீங்கெல்லாம் பெத்த தாயான்னு கேட்கேன். ஒரு மருமவகிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, இப்படித்தான் பேசுவீங்களோ? கோவத்தை கிளப்பாதியே சொல்லிட்டேன். நாங்களே இந்த பயப்புள்ள மூஞ்சி தூக்கிட்டு போதேன்னு கடுப்புல உட்காந்துருக்கோம். நீங்க வந்து எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்திக்கிட்டு இருக்கியா இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கியான்னு கேட்க. பேசாம போயிருங்க மாமியாரே. ஏட்டி நான் உண்மையை தாண்டி சொல்லுறேன். அவங்க அப்பா என் பின்னாடி சுத்திக்கிட்டே இருக்காவ பாத்துக்க. ஒரு நிமிஷம் தனியா விட மாட்டாவளே. கேப்பு கிடைக்கிற நேரம்லாம் ரொமான்ஸ் தான் பாத்துக்க. பாத்தீங்களாக்கா இந்த மாமியார் பேசுற பேச்ச? ம் இந்த ஊன்ற தவிர எதை எதுவும் தெரியாத அவங்களுக்கு. ஊமக்கட்டான். அத்தா போதும், கோவத்தை கிளப்பாதியே சொல்லிட்டேன். ஏட்டி ரெண்டு நாள் ஆயிட்டா அவனுங்களே சரியா போயிடுவாங்க டி. இதுக்கு போய் மூஞ்சி தூக்கிட்டு உட்காந்துருக்கியா? நானே அந்த பயப்புல கோயிலுக்கு விட மாட்டேங்கானேன்னு கடுப்புல வந்து நிக்கேன். கோவிலுக்கு? ஆமாட்டி. ஏட்டி வாங்கட்டி போலாம். பேசாம போயிருங்க சொல்லிட்டேன். கோவத்தை கிளப்பிடாதிய. நாங்களே அந்த பயப்புள்ளைய மூஞ்சி தூக்கி வச்சிருக்கீங்களேன்னு கடுப்புல உட்காந்துருக்கோம். அதுக்கு என்னட்டி செய்ய முடியும்? எல்லாம் அந்த மலரால வந்தது. பயப்புள்ள இன்னைக்கு வரட்டு வச்சுக்கிறதா.
ஏட்டி இவ ஏட்டி இப்படி உட்காந்துருக்கா? யார சொல்லுதியா? அவதான் டீ அனு. ம், அவியலுக்கு என்ன? ஏட்டி இன்னும் செல்வா கூட கனெக்ட் ஆகலையோ? மாமியாரே நீங்க ரொம்ப பேசுறிய, ஒரு அம்மா மாதிரி பேசுறீங்களா? இதுல என்ன டீ இருக்குது? இந்த ரவுடிக கிட்ட வந்து நாங்களே மாட்டிக்கிட்டோம். இவையெல்லாம் ரொம்ப பாவம் த, வாயில்லாத பூச்சி பார்த்துக்கோங்க. வேணாம் கேட்டீங்களா? குடும்பமா இது? இல்லை கேட்கேன், குடும்பமா இது? ரவுடி பயலுக. இவளாவது பரவாயில்லத்த, அந்த பயப்புல என்ன யாரையோ பார்க்குற மாதிரியில பார்த்துட்டு போகுது. என்ன கண்டுக்கவே இல்லை பாத்தீங்களா? என் மூஞ்சிலேயே முழிக்காதேன்னு இல்லை சொல்லிட்டு போயிட்டாவ. ஏட்டி நீங்களாச்சு உங்க புருஷனாச்சு, போங்கட்டி. நீங்க பேசுறத பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ஆ அப்புறம் எங்க வாழ்க்கையை நினைச்சு சிரிப்பு வருதோ? முடியல டி, எனக்கு மயக்கமா வருது பார்த்துக்க. நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். பாத்தியலாட்டி இந்த மாமியார் எப்படி பேசிட்டு போறாவன்னு? ம், விடுங்க. அவிய என்ன பண்ணுவாவ உங்களுக்கு தெரியாதுக்கா. இந்த பைய பிள்ளைங்க என்னமா சேட்டை பண்ணுங்க தெரியுமா? தெரியும். தெரியுமா? எப்படி? ஆ அது அது வந்து என்ன டீ நடக்குது இங்க? ஒருவேளை மாமா கூட கனெக்ட் ஆயிருப்பாங்களோ? இருக்காதே, இது புள்ள பூச்சி, அது எத்தனுக்கெல்லாம் எத்தேன். அப்புறம் எப்படி டீ? அதான் டீ தெரியல. உங்களுக்கு எங்க செல்வா மாமாவை பிடிக்குமோ? ஆ ஐயோ, அவரை பத்தி பேசாதீங்க. அதான பார்த்தேன், டிவியலாவது பேசுறதாவது. அவியலை பார்த்தா எனக்கு பயமா இருக்குது, வேணாம். ஆ சரி சரி.